அதாவது ரெண்டாயிரத்தி பதினொன்று முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை ஆட்சியில் இல்லாத விரக்தியிலே திராவிட முன்னேற்ற கழகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு தேர்தலுக்கு முன்பாக ஐநூறுக்கும் மேற்பட்ட சாத்தியமில்லாத வாக்குறுதிகளை அள்ளி வீசி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றிலே ஆட்சிக்கு வந்து நான்கரை ஆண்டு காலம் முடிந்த பிறகும் அதில் இருபது சதவீதம் வாக்குறுதிகளை கூட நிறைவேற்ற முடியாமல் மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இதில் வந்து யாருமே வந்து விடப்படவில்லை. மாணவர்கள், இளைஞர்கள், பெண்கள், தொழிலாளர்கள், செவிலியர்கள், ஆசிரியர்கள், மருத்துவர்கள், துப்புரவு பணியாளர்கள், எல்லா செக்டாருமே ஒரு செக்டார் விடாமல் எல்லா செக்டாரில் உள்ள மக்களுமே பாதிக்கக்கூடிய ஒரு ஆட்சியாக இந்த ஆட்சி நடைபெற்று கொண்டு வருகிறது. ஆட்சி முடிய போகிற காலத்தில் உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லி மக்களை ஏமாற்றுவதற்காக சுற்றுப்பயணம், அந்த சுற்றுப்பயணத்தை பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து நிற்கிறாங்க அப்படின்னா அத்தனை மக்களுக்கும் பிரச்சனைகள் வந்து இந்த நான்கரை ஆண்டு காலமாக தீர்க்கப்படாத காரணத்தினால தான் ஒவ்வொரு முகாமுக்கும் அவ்வளோ கூட்டம் வருது. ஸோ நான்கரை ஆண்டு கழிந்த பிறகு தான் உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிறதே அவங்களுக்கு மனதுக்கு நினைவு நினைவுக்கு வருகிறது. மாணவர்களுக்கு பொதுவாக பார்த்தீங்கன்னா கல்வி கடன் ரத்து அப்படின்னு சொல்லி வாக்குறுதி எண் நூற்றி ஐம்பத்தி ஒம்பது கல்வி கடன் ரத்து பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி ஒரு பொய்யை வந்து அள்ளி வீசியிருந்தாங்க. ஆசிரியர்களுக்கு குறிப்பாக இந்த டெம்பரரியாக இருந்த டீச்சர்ஸுக்கெல்லாம் அவங்களோட ஜாப் பர்மனன்ட் அப்படின்னு சொல்லி வாக்குறுதி எண் நூற்றி எண்பத்தி ஒன்று அதன் அடிப்படையிலே உறுதி செய்வோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. Government job three point five lakh மூன்று லட்சம் அரசு பணியிடங்கள் நிரப்பப்படும் அப்படின்னு சொல்லி இளைஞர்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு உருவாக்குவோம் அப்படின்னு சொல்லி ஒரு வாக்குறுதி அள்ளி வீசியிருந்தாங்க. நியூ பென்ஷன் ஸ்கீம் மாற்றப்பட்டு ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் திரும்ப நிலவைக்கு வரும் அப்படின்னு சொல்லி ஒரு பொய்யை வந்து பரப்பியிருந்தாங்க. ஸோ இது எதுவுமே நடைமுறைக்கு வரவில்லை. ஆனால் மக்களுக்கு என்ன கிடைச்சிச்சுன்னா வாக்குறுதியாக கொடுக்காத சொத்து வரி உயர்வு, பால் உய விலை உயர்வு, பஸ் கட்டண உயர்வு, மின் கட்டண உயர்வு, எதெல்லாம் வாக்குறுதியாக கொடுக்கலையோ அதை மட்டும்தான் மக்கள் உயர்த்தினாலே தவிர மக்களோட வாழ்வாதாரம் உயரவில்லை. ஸோ இதையெல்லாம் கண்டித்து, இதை மட்டும் கண்டிக்காமல் இதெல்லாம் பொதுவான பிரச்சனைகள், இதையும் தாண்டி பாரதிய ஜனதா கட்சியின் சார்பிலே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் என்பது தமிழக மக்களை இந்த விடிய ஆட்சியிலிருந்து மீட்க வேண்டும் என்பதற்கான ஒரு மிக முக்கியமான தேர்தல். அதன் அடிப்படையிலே ஒவ்வொரு சட்டமன்றத்திலும், ஏன்னா பிரச்சனைகள் என்பது மாநில அளவில் எடுத்தால் பிரச்சனை பிரச்சனை கை மட்டும் பத்தா, ஏன்னா ஒவ்வொரு சட்டமன்றத்திலும் அத்தனை பிரச்சனைகள் இருக்கின்றன. ஸோ மக்கள் பிரச்சனையை முன்னிறுத்தி மக்களுடன் பாஜக என்கின்ற ஒற்றை கொள்கையோடு களத்தில் இறங்கி, ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா காஞ்சிபுரம் பகுதியில் கால்வாய் அமைக்கிறேன் அப்படின்னு சொல்லி, மழை வடிநீர் கால்வாய் அமைக்கிறேன்னு சொல்லி ஒரு நாலு கிலோமீட்டர் சுற்று பரப்பளவுக்கு தோண்டி போட்டாச்சு. தோண்டி போடுறதோடு சரி, எந்த வேலையும் நடக்கவில்லை. மழைக்காலம் வரப்போகிறது, மக்கள் மிகுந்த அவதிக்கு ஆளாக இருக்கிறார்கள். ஆனால் இந்த அரசாங்கம் அதை பற்றி எந்த கவலையும் எடுக்கவில்லை. மக்கள் வந்து மிகவும் பாதிக்கப்பட்டு வருகிறார்கள்.
ரிஷிவந்தம் எம்எல்ஏ பார்த்தீங்கன்னா திரு வசந்த் என்கின்ற நபர், ரிஷிவந்தம் எம்எல்ஏ கோமுகி அணைக்கு அருகாமையிலே பல ஏக்கர் நிலத்தில் அவரோட பகுதியில் மணல் கொள்ளையான நடைபெற்று கொண்டு வருகிறது. மக்கள் தொடர்ச்சியாக ரிஷிவந்தம் பகுதி மக்கள் தொடர்ச்சியாக புகார் அளித்துக் கொண்டு வருகிறார்கள். யாருமே நடவடிக்கை எடுக்கவில்லை. மயிலாப்பூரில் பார்த்தீங்கன்னா ஹவுசிங் போர்டு வந்து வீடு புதுசாக கட்டித்தரோம்னு சொல்லி வேலையை ஆரம்பித்து பல ஆண்டு காலமாகி மிக மெத்தனமாக வேலை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த வீடெல்லாம் தீப்பெட்டி சைஸில் இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு குறைச்சிட்டாங்க. அங்கேயும் மக்கள் புலம்பிக் கொண்டு இருக்கிறார்கள். ஒவ்வொரு தொகுதியிலும் இருக்கக்கூடிய திமுகவின் சட்டமன்ற உறுப்பினருக்கு எதிராக மக்கள் மனநிலை பெரிய அளவில் இருக்குது. அதை விட கவுன்சிலர்ஸு, பஞ்சாயத்து தலைவர்கள் இவர்கள் பண்ணக்கூடிய அட்டூழியம் அதுக்கு மேலே இருக்குது. சில ஊர்களில் பார்த்தீங்கன்னா சேர்மனை மாற்றணும்னு கவுன்சிலர்களே, திமுக சேர்மனை மாற்றணும்னு கவுன்சிலர்களே ரோட்டில் இறங்கி போராடுறாங்க, அவருக்கு எதிராக வாக்களிக்கிறாங்க. இவ்வளோ பிரச்சனைகள் இருக்கக்கூடிய தமிழகத்தில் தமிழகத்தின் இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதியிலும் திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்து அக்டோபர் பத்தாம் தேதி துவங்கி நவம்பர் முப்பதாம் தேதி வரையிலே பாஜக சார்பில் அந்தந்த சட்டமன்றத்தில் மக்களை திரட்டி மாபெரும் மக்கள் ஆர்ப்பாட்டமாக நடைபெற முடிவு செய்யப்பட்டுள்ளது. மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் தலைமையிலே முதல் ஆர்ப்பாட்டமானது வெகு விரைவில் தேதி அறிவிக்கப்பட்டு அவர் ஆர்ப்பாட்டம் தொடங்கிய பிறகு தமிழகத்தில் அனைத்து பகுதிகளிலும் இந்த ஆர்ப்பாட்டமானது தொடர்ச்சியாக திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்சியிலிருந்து நீக்குவதன் ஒரே குறிக்கோளோடு இந்த குடும்ப ஆட்சியை ஒரு ஊழலில்லாத தமிழகத்தை உருவாக்க வேண்டும் என்ற ஒற்றை நோக்கத்தோடு தேசிய ஜனநாயக ஜனநாயக கூட்டணியில் உள்ள கட்சிகளையும் அழைத்து பொதுமக்களுடன் இணைந்து பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் ஆர்ப்பாட்டங்கள் நடைபெறும் என்பதனை இந்த செய்தியாளர் சந்திப்பின் மூலமாக மக்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். ஒரு மிகப்பெரிய எழுச்சியை ஏற்படுத்துவதற்கு ஏற்படுத்துவதற்கு பிள்ளையார் சுழியாக இந்த ஆர்ப்பாட்டங்கள் அமையும். ஏன்னா இது மக்கள் பிரச்சனை என்பதை தெளிவாக மக்களுக்கு எடுத்துக் கூறுகிறோம். நன்றி
சார், இது எப்படி சார் இதெல்லாம் விஷயம்லாம் சொல்றீங்க அப்படின்னா, இந்த சாலைகள் குறித்து யாருமே இது வரையும் சொல்லலை சார். சாலைகள் எங்க எல்லா இடத்துலையுமே இதுவாக இருக்குது, தோண்டி போட்டு வச்சிருக்காங்க. பள்ளங்கள் பிரதான சாலைகளே அங்கங்கே பள்ளங்கள், இதெல்லாம் வந்து போக்குவரத்து பாதிக்குது, நிறைய ஆக்சிடென்ட்ஸ் வருது. ஸோ இதுக்கு நீங்கள்
சார். அதான் இப்போ சொல்லிட்டு இருந்த விஷயம். இப்போ காஞ்சிபுரத்தில் வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்காக நான் சொன்னேன், மழைநீர் வடிகால் வாய்க்காக நாலு கிலோமீட்டர் தோண்டப்பட்டு இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதே போல் சென்னை உட்பட பிரதான சாலைகளிலே பார்த்தீங்கன்னா குண்டு குழியுமா இருக்குது. ரோடு ஆக்சிடென்ட் அதிகம் நடக்கக்கூடிய மாநிலம் தான் தமிழகம் தான். அது ரோடு ஆக்சிடென்ட் டெத்து அதிகமாக நடக்கக்கூடிய மாநிலம் தமிழகம் தான். இங்கே ரோடு சேஃப்டி எதனால மோசமாக இருக்குன்னா, இந்த ரோடை சரி செய்யாத காரணத்தினால குண்டு குழியில் பைக்கில் போகிறவங்க விழுந்து அடிபட்டு இறப்பது மிக அதிகமாக இருந்து கொண்டு வருகிறது. அதுவே ஒவ்வொரு சட்டமன்றத்துக்கும் தனிப்பட்ட முறையில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. இப்போ ரிஷிவந்தியத்தில் மணல் கொள்ளை, புதுக்கோட்டை பகுதிகளில் வந்து கனிம வள கொள்கை, இந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே கிணத்துக்கடவு சட்டமன்ற தொகுதி கோயம்புத்தூர் பகுதியில் போனீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய குப்பை கிடங்கு, இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துக்கும் லோக்கல் இஷ்யூஸ் ஆயிரக்கணக்கில் இருக்குது. அதில் பிரதானமான இஷ்யூஸை எடுத்து மக்களுக்கு எது முக்கியமாக தேவைப்படுகிறது, இது பிஜேபியோட அஜெண்டா கிடையாது, இது மக்கள் அஜெண்டா. மக்கள் எதை வந்து முன்னிறுத்த கூறுகிறார்களோ அதை எடுத்து மக்களுக்கான ஆர்ப்பாட்டமாக இப்போ டைம் எடுத்து பண்ண போகிறோம். மக்களை சந்தித்து அவர்களுக்கு எந்த பிரச்சனையும் செலக்ட் பண்ணி அதை வந்து ஃபோக்கஸ் பண்ணி அதுக்கான ஆர்ப்பாட்டங்களாக இது நடைபெறப் போகின்றன.
சார், இப்போ தூய்மை பணியாளர்கள் போராட்டம் பண்ணாங்க, அவங்கள முன்னிறுத்தி எதாவது பண்ண போறாங்க. அதே போல் சென்னையில் பார்த்தீங்கன்னா தெருநாய்கள் தொல்லை இன்னும் அதிகரிச்சிருக்கு, அதை பற்றி என்ன பண்ண போறீங்க?
நிச்சயமாக இந்த தூய்மை பணியாளர்களுக்கான பிரச்சனை என்பது தேர்தல் வாக்குறுதியாக அளிக்கப்பட்டு கூட அவர்களை எப்படி வந்து இந்த திமுக அரசாங்கம் குண்டுக்கட்டாக தூக்கி எறிந்தது என்பது அனைவரும் அறிந்த ஒரு விஷயம்தான். அவர்கள் எவ்வளோ ஒரு மோசமான நடவடிக்கைகளுக்கு உள்ளாக்கி அவர்களை வந்து அசிங்கப்படுத்துகிறாங்க திமுக அப்படிங்கிறது யாருமே மறக்க முடியாது. அவர்களுக்கான குரலாகவும் பாஜக இருக்க போகின்றது. ஒவ்வொரு செக்டாருமே ஒவ்வொரு செக்டாரும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. மருத்துவர்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, செவிலியர்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, ஆசிரியர்கள். இந்த ஆட்சி வந்து அமைவதற்கு மிக முக்கியமான காரணமாக இருந்த ஜாக்டோஜியோ முதற்கொண்டு நீங்கள் திமுக எதிராக இருக்கிறார்கள். ஒவ்வொருவரோட குரலாக ஒவ்வொருவரோட குரலாக பாஜக இருக்கும். ஒவ்வொரு செக்டாருக்காகவுமே இந்த ஆர்ப்பாட்டங்களானது பாஜகவின் சார்பில் நடத்தப்படும்.
தெருநாய்கள் பற்றி சொல்லுங்க.
வேற ஏதாவது கேள்வி?
சார், தாவேக்காவுடைய சமீபத்தில் அவர் போற சுற்றுப்பயணங்கள் எல்லாமே இளைஞர்கள் அதிகப்படியா வர்றாங்க.
சட்ட ஒழுங்கு குறித்து என்ன?
அதுல வந்து தவெக வருகைக்கு பின்னாடி அதிமுக பாஜக இருக்கிற இளைஞர்கள் தான் அதிகப்படியா அவங்க கட்சிக்கு போயிருக்காங்கிற மாதிரி சொல்லப்படுது. அந்த கூட்டங்கள் கூடுறதை நீங்க எப்படி பாக்குறீங்க? ஒரு இளைஞர் அணி தலைவரை, ஒரு மா- ஒரு கட்சியோட இளைஞர் அணி தலைவரை எப்படி பாக்குறீங்க?
அதாவது தமிழகத்தை பொறுத்தவரை நடிகர்களை பார்ப்பதற்கு கூட்டம் கூடுவது என்பது மிக அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு மாநிலம். விஜய் அவர்கள் சினிமா துறையிலே அதிகமான ரசிகர்களை கொண்ட நபர் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அப்படிப்பட்ட நேரத்தில் அவர் ஒரு இடத்துக்கு போகும் பொழுது ஒரு நடிகரை சினிமா திரையில பார்ப்பதற்கும் ரத்தமும் சதையா பார்ப்பதற்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. அவர் ரத்தம் சதையுமா பார்ப்பதற்கு மக்கள் நிச்சயமாக ஆர்வமாக இருக்கிறார்கள், சந்தேகம் கிடையாது. அதுக்காக கூட்டம் கூடுகிறது, அதை நான் வந்து மறுக்கவில்லை. ஆனால் எது முக்கியமான ஒரு கேள்வி என்றால், இது எப்போ வாக்குறுதியாக மாறும்னா, நீங்கள் மக்களுக்கு என்ன பண்ண போறீங்கன்னு சொன்னால் வாக்குறுதியாக மாறும். அங்கே வந்துட்டு நான் மும்மொழி கொள்கை எதிர்க்க போகிறேன், நீட்டு எழுக்க எதிர்க்க போகிறேன், இதெல்லாம் வந்து பழைய பஞ்சாங்கம். மறுபடியும் பழைய பஞ்சாங்கத்தை பாடுவது எந்த விதத்திலையும் உதவி செய்ய போறதில்லை. திமுக எழுதி கொடுக்கக்கூடிய அதே ஸ்கிரிப்டை வாசிச்ச மாதிரி இருக்குது பார்க்கும் பொழுது. ஸோ நீங்கள் மக்களுக்காக என்ன செய்ய போகிறீர்கள் என்பதை மக்கள் பார்க்க போகிறார்கள். இல்லைன்னா வருவாங்க, பார்ப்பாங்க, கை காட்டுவாங்க, போயிடுவாங்க. இன்றைக்கி வந்து நடிகைகள் வந்தாலும் கூட்டம் கூடுகிறது, நகைச்சுவை நடிகர்கள் வந்தாலும் கூட்டம் கூடுகிறது, டிவி சீரியல் ஆர்டிஸ்ட் வந்தாலும் கூட்டம் கூடுகிறது, இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சர் வந்து அதை விட கூட்டம் கூடுகிறது. ஸோ ஆகவே இதை வைத்து ஒரு அரசியல் கட்சியோட வெற்றி தோல்வியை தீர்மானிக்க முடியாது. அரசியல் என்பது அதெல்லாம் தாண்டி உள்ள ஒரு விஷயம். ஆகவே ஓட்டு என்பது கொள்கை ரீதியான ஒரு விஷயம், ஒரு மாநிலத்தின் வளர்ச்சியை முன்னிறுத்தக்கூடிய விஷயம். ஆகவே அதை நம்ம பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும்.
சார், நீங்க சொன்னீங்க இப்போ தமிழ்நாடு தான் ஹையஸ்ட் ரோடு ஆக்சிடென்ட்ஸ்னு சொன்னீங்க, நீங்க டெத்துன்னு சொன்னீங்க. பட் நேஷனல் டேட்டா என்ன சொல்லுதுன்னா உத்தரப்பிரதேசம் ரெண்டுத்துலையுமே ஹையஸ்டா இருக்கு.
உத்தரப்பிரதேசோட பாப்புலேஷன் என்ன, தமிழ்நாடோட பாப்புலேஷன் என்ன?
இல்ல பாப்புலேஷன்லாம் தேவையில்ல சார், நீங்க டேட்டா படி என்சிஆர்பி டேட்டா அதுதானே சொல்லுது.
நான் நான் நீங்கள் வந்து நான் சொல்கிறது நீங்கள் வந்து பர்சன்டேஜ் வைஸ் பார்க்கணும். உத்தரப்பிரதேசோட பாப்புலேஷன் தமிழ்நாடு பாப்புலேஷனோட ரெண்டரை மடங்கு ஜாஸ்தி. அவங்க உத்தரப்பிரதேசோட சைஸ் என்ன, தமிழ்நாடோட சைஸ் என்ன? இப்போ கடைசியில் நீங்கள் வந்து உத்தரப்பிரதேஷ் பீகார்னு கிண்டல் பண்ணிட்டு இன்றைக்கி நம்ம ஸ்டாட்டிஸ்டிக் டேட்டா வந்ததுக்கப்புறம் உத்தரப்பிரதேஷ் பீகாரோட கம்பேர் பண்ணுற அளவுக்கு நீங்கள் தமிழ்நாடை கொண்டு வந்துட்டோம் அப்படிங்கிறது நம்ம வந்து உணர வேண்டிய ஒரு விஷயம். மற்ற வெர்டிகல்ஸ் எல்லாம் நம்ம வந்து உத்தரப்பிரதேஷ் பீகார் மட்டம் தட்டி பேசுகிறோம். இன்றைக்கி வந்து நமக்கு ஒரு மோசமான நிலை வரும்போது நம்ம அவங்களோட போய் ஒப்பிட்டு பேசக்கூடிய நிலைக்கு இன்றைக்கி தமிழகம் வந்து விட்டதா அப்படிங்கிற கேள்வியை திமுக நான் கேட்க விரும்புகிறேன்.
இல்ல சார், அப்படி இல்லை சார். இப்போ நீங்க சொல்றீங்க number of population population base பண்ணி சொல்றீங்க அப்படின்னா, பாப்புலேஷன் பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா அவங்க பாப்புலேஷனுக்கு க்ரோத் எங்கேயோ இருக்கணும், நம்ம க்ரோத் எங்கேயோ இருக்குது. நமக்கு நம்ம டபுள் டிஜிட் க்ரோத் அட்டைன் பண்ணிட்டோம். நீங்க சொன்ன மாதிரி வந்து வெறும் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வந்து இவங்க என்ன சொல்றது, நீங்க எலக்ட்ரல் ப்ராமிசஸ் மட்டும் தான் ஃபுல்ஃபில் பண்ணிருக்காங்கன்ற பட்சத்துல திமுக தொடர்ந்து ஒரு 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 பதினோரு எலெக்ஷனா ஜெயிச்சிட்டு வருது. இப்படி local body election or by election ஒரு மேஜர் மூணு எலெக்ஷன் ஜெயிச்சுட்டு தான் வருது. மக்கள்கிட்ட ஏதோ அந்த அதிருப்தி இருக்க மாதிரி தெரியல சார்.
ஓகே, டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா தமிழகம் வந்து டெவலப் ஆனது இந்த கடைசியோட பத்து பதினைந்து ஆண்டு திமுக ஆட்சி காலத்துலலாம் கிடையாது. தமிழகம் ஏற்கனவே டெவலப் ஸ்டேட்டாக இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி வந்து கர்நாடகா, குஜராத், உத்தரப்பிரதேஷ் போன்ற மாநிலங்கள்லாம் இன்னும் ஃபாஸ்ட்டாக டெவலப் ஆகிட்டே வராங்க, நம்மளை நெருங்கிட்டே வராங்க. நமக்கு அவங்களுக்குமான கேப் ஆனது டுவெண்ட்டி இயர்ஸ்க்கு முன்னாடி எவ்வளோ கேப் இருந்துச்சு, இன்றைக்கி என்ன கேப் இருக்குது அப்படிங்கிற டேட்டாவை எடுத்து பார்க்கணும். இருபது வருஷத்துக்கு முன்னாடி குஜராத் எங்கே இருந்துச்சு, தமிழ்நாடு எங்கே இருந்துச்சு, இன்னைக்கு எங்கே இருக்கும் அப்படிங்கிற ஒரு முக்கியமான ஒரு டேட்டா ஒரு டேட்டா ஸ்டாட்டிஸ்டிக்ஸை பார்க்கும் பொழுது தான் நம்ம வந்து எந்த அளவுக்கு எவ்வளோ ஸ்லோவாக டெவலப் ஆகிறோம் அப்படிங்கிறது தெரியும். இன்னைக்கு இங்கே வந்து இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு தெரியும். இன்றைக்கி வந்து எதுக்கு வந்து வேலை வாய்ப்புனா பெங்களூர், ஹைதராபாத் தேடி போகிறாங்கன்னா அங்கே ப்ராஸ்பெக்ட்ஸ் பெட்டராக இருக்குது. நம்ம இங்கே இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் முதல்ல வந்து ஒரு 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 கவர்மெண்ட் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குன்னா நரேந்திர மோடியை பார்த்து கற்றுக்கணும். எதுக்கு இன்னைக்கு இந்தியா டெவலப் ஆகுதுன்னா அந்த நாட்டின் தலைவருக்கு நாட்டின் மீது உள்ள பற்று, காதல் அது இருக்கும்போது தான் நாடு டெவலப் ஆகும். அதே போல இங்கே இருக்கக்கூடிய மாநில ஆட்சியாளர்கள் குடும்பத்தை தாண்டி நாட்டை நேசிக்கணும், அதாவது தமிழ்நாடை நேசிக்கணும். நீங்கள் தமிழ்நாடை நேசிக்கும் போது தான் தமிழ்நாட்டுக்கான டெவலப்மெண்ட்டை கொடுப்பீங்க. குடும்பத்தை மட்டும் நேசிக்கக்கூடிய ஒரு கட்சி ஆட்சியில் இருக்கும்போது தமிழ்நாடோட டெவலப்மெண்ட் என்பது ஸ்லோவாக தான் இருக்கும். அதுதான் இங்கே நடைபெற்று கொண்டு வருகிறது. அதை தான் நான் இன்னும் வேகப்படுத்த வேண்டும். தமிழ்நாடு வந்து நாட்டோட பயனராக இருக்கும், நம்பர் ஒன் ஸ்டேட்டாக இருக்கணும். அது இல்லையே அப்படிங்கிற ஆதங்கத்தில் பேசிட்டு இருக்கோம்.
சார், இப்பயும் ஆர்கன் நம்பர் ஒன் தான் ஸ்டேட் தான் சார். வேற பை யூனியன் கவர்மெண்ட் ஸ்டாண்டர்ட் அதையும் பார்த்தீங்கன்னா ஈவன் எம்ப்ளாய்மெண்ட்லேயும் பார்த்துக்கோங்க சார்.
இல்லை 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 not number one. இப்போ வந்து நம்ம மகாராஷ்டிராக்கு பின்னாடி இருக்கோம். ஆனால் இதே மாதிரி திமுக ஆட்சி தொடர்ந்துச்சுன்னா ஐந்து ஆறு என்ற இடத்துக்கு நிச்சயம் போய்விடுவோம். ஏன்னா எந்த விதமான டெவலப்மெண்ட்டோ கோஆப்ரேஷனோ கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு முன்பாக வரக்கூடிய அனைத்து வளர்ச்சி திட்டங்களும் தடுத்தாங்க. ஸ்டர்லைட் ஆலையை மூடினாங்க.
ஏசியாவோட அறுபது பர்சன்ட் காப்பர் சப்ளை சென்று தமிழகத்திலிருந்து. ஆனால் இன்னைக்கு அந்த வேலைவாய்ப்பு இல்லாமல் இளைஞர்கள் தவித்துக் கொண்டு இருக்கிறார்கள். இப்படி வந்து பல நேரங்களில் பல ப்ராஜெக்ட் வந்து பேப்பரில் தான் வந்து இன்னைக்கு வந்திருக்கே தவிர நடைமுறைக்கு வர மாட்டேங்குது தமிழ்நாடை பொறுத்தவரை. ஸோ பேப்பரை தாண்டி நீங்கள் வந்து நடைமுறையில் நடத்தப்படும் பொழுது தான் வளர்ச்சி வருமே தவிர வெறுமன பவர் பாயிண்ட் ப்ரெசன்டேஷனாக பண்ணீங்கன்னா டெவலப்மெண்ட் ஆனது ஆகாது.
சார், நீங்க வளர்ச்சி அடையலைன்றீங்க. ஆனா திமுக தலைவர் ஒவ்வொரு மேடையிலும் தமிழகம் எல்லா வித விஷயங்களிலும் முன் மாநிலமாக இருக்கு, முதல் இடத்துல இருக்கு, மத்திய அரசே பல விருதுகளை கொடுத்துருக்கு.
நீங்கள் வந்து அவர் முன் மாநிலமாக இருக்குன்னு கூறிதான் ஆக வேண்டும், வேற வழி கிடையாது. இப்போ எஜுகேஷன் டேட்டா ஒரு ஒரு உதாரணத்துக்காக நம்ம எஜுகேஷன் எடுத்துக்கலாம்.
சார், மத்திய அரசு விருது கொடுக்குது.
ஒரு உதாரணத்துக்காக நான் சொல்கிறேன், ஒரு உதாரணத்துக்காக எஜுகேஷன் எடுத்துக்கலாம். எஜுகேஷன் வேர்ட்டிக்கலில் தமிழகம் வந்து சில வேர்ட்டிகல்ஸில் முன்னாடி இருக்காங்க. எப்படி முன்னாடி இருக்காங்கன்னா, தமிழகத்தில் இருக்கக்கூடிய மாணவர் எண்ணிக்கையில் அறுபது சதவீத மாணவர்கள் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிறாங்க. ஏஎஸ்இஆர்னு ஒரு டேட்டா இருக்குது. அந்த டேட்டா ஆன்லைனில் அவைலபிளாக இருக்குது. அந்த ஏஎஸ்இஆர் டேட்டாவில் பார்த்தீங்கன்னா இந்த தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசு பள்ளிகளில் படிக்கக்கூடிய மாணவர்கள் பிரதானமாக உயர்கல்வி படிக்கக்கூடிய மாணவர்கள் கூட பேசிக் அரித்மெட்டிக்ஸ், பேசிக் மேத்ஸ் கூட இன்னைக்கு செய்ய முடியாத அளவு தான் இருக்காங்க. ஆனால் எப்படி தமிழ்நாடு இவ்வளவு தூரம் அவார்டு வாங்குது, மெடல் வாங்கினா, இந்த நாற்பது சதவீதம் படிக்கக்கூடிய பிரைவேட் இன்ஸ்டிடியூஷன்ஸ், அதாவது திமுக போன்ற நபர்கள் நடத்தக்கூடிய பிரைவேட் இன்ஸ்டிடியூஷன்ஸில் குவாலிட்டி ஆஃப் எஜுகேஷன் அதிகமாக இருக்குது, அதிக ஃபீஸ் வாங்குறாங்க. ஆனால் கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸோட குவாலிட்டி ஆஃப் எஜுகேஷன் ரொம்ப மோசமாக இருக்குது. அதுக்கு தான் மத்திய அரசாங்கம் என்இபி கொண்டு வரும்னு சொல்கிறாங்க. இப்போ என்இபி கொண்டு வரும்போது ஸ்டாண்டர்ட் எஜுகேஷன் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரியான கல்வி. அப்படி நீங்கள் ஒரே மாதிரியான கல்வி வந்துச்சுன்னா அதிக கட்டணம் வசூலித்து பிரைவேட் இன்ஸ்டிடியூஷன் மட்டும் டெவலப் ஆக முடியாது, எல்லா மாணவர்களும் டெவலப் ஆக முடியும். இதுக்காக தான் என்இபி வேணும் அப்படின்னு கூறுகிறோம். இதுக்காக தமிழகத்தில் நவோதயா பள்ளிகள் வேண்டும் என்று கூறுகிறோம். இதெல்லாம் ஏன் திமுக எதுக்குது அப்படிங்கிறதுக்கான பதில் அவங்க கூற வேண்டும்.
சார், இந்த ஃபார்ட்டி பர்சன்டேஜ் பிரைவேட் இன்ஸ்டிடியூஷனால தான் தமிழ்நாடு அதிக விருதுகள் வாங்குதுன்னு சொல்றீங்க.
சார், இந்த ஜிஎஸ்டி
தமிழ்நாட்டுடைய அரசு பள்ளிகளில் படிக்கிற மாணவர்கள் வெளிநாடுகளில் தமிழ்நாடுடைய திட்டங்கள் மூலியமா பிளேஸ் ஆகுறாங்க. இன்னொன்று ஐஐடி, ஐஐஎம் போன்ற நிறுவனங்கள்ல ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பிளேஸ் ஆகுறாங்க. எஜுகேஷனும் சரி, வேலை வாய்ப்புலையும் சரி. இது நீங்க
பர்சன்டேஜ் அகேன்ஸ்ட் கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷனுக்கும் பிரைவேட் இன்ஸ்டிடியூஷனுக்கும் percentage of students getting placed என்ன அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல. உங்கள் பிரைவேட் இன்ஸ்டிடியூஷன் எத்தனை பேர் எத்தனை பேருக்கான அந்த வேலை வாய்ப்புகள் உருவாகிறது, கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷன் இருக்கவங்க எத்தனை பேருக்கான வேலை வாய்ப்பு உருவாகிறது. கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷனில் எல்லாருக்கும் ஒரே மாதிரியான சமமான கல்வி வேணும் நாங்கள் கூறுகிறோம். நீங்கள் ஒருத்தங்களுக்கு பெட்டர் எஜுகேஷன், ஒருத்தங்களுக்கு மோசமான எஜுகேஷன், எல்லாருக்கும் ஒரே மாதிரி தரமான கல்வியை கொடுப்பதில் என்ன ஒரு கஷ்டம்? கேள்வி அதான். ஒரே மாதிரியான தரமான கல்வியை கொடுப்பதில் திமுகக்கு என்ன பிரச்சனை இருக்குது? என்இபி மூலமாக ஒரு ஸ்டாண்டர்ட் எஜுகேஷன் எல்லாருக்கும் வரப்போகிறது, அதில் என்ன பிரச்சனை அப்படிங்கிற கேள்வி கேட்குறோம்.
சார், இந்த ஜிஎஸ்டி நீளமாக தான் அமல் அமலுக்கு வருது. இதனால வந்து தமிழகத்துல எந்த அளவுக்கு பாஜக ஒருவேளை இந்த எலெக்ஷன் வருது, இதுல ஏதாவது இம்பாக்ட் இருக்குமா? இல்லை இது வந்து எலெக்ஷனுக்காக?
இது வந்து தேர்தலுக்காக செய்யப்பட்ட விஷயம் கிடையாது. சொல்ல போனால் எந்த எலெக்ஷனே பக்கத்தில் இல்லை. தமிழ்நாடு எலெக்ஷன் வர்றதுக்கு இன்னும் ஆறு மாத காலம் இருக்கிறது. தீபாவளி பரிசாக நரேந்திர மோடி அவர்கள் மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய கிஃப்டை பாஸ் ஆன் பண்ணியிருக்காங்க. அதாவது மத்திய அரசாங்கத்துக்கு மிகப்பெரிய இழப்பீடு வந்தாலும் கூட இந்த வந்து மக்களுக்கு நன்மை நடக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு ஒரு மிகப்பெரிய ஜிஎஸ்டி கட் அப்படின்னு வந்து மக்களுக்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதில் கூட பார்த்தீங்கன்னா திமுக நயவஞ்சகமாக மக்களை பாதிக்கிறது. இன்னைக்கு மதர் டைரி எடுத்துக்கோங்க, அமுல் எடுத்துக்கோங்க, கர்நாடகாவை சேர்ந்த நந்தினி எடுத்துக்கோங்க, எல்லாருமே பால் விலையை இன்னைக்கு குறைத்து அமுலுக்கு கொண்டு வந்துட்டாங்க. ஆனால் தமிழகத்தை பொறுத்தவரை இன்று பேஸ் பிரைஸை இன்க்ரீஸ் பண்ணி தமிழகத்தில் பிரைஸ் கட்ட மக்களுக்கு பயன்பெறும் விதமாக தமிழக அரசாங்கம் செய்யவில்லை. இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா ஆவின் தான் third largest milk producing federation, மூணாவது பெரிய பால் உற்பத்தி செய்யக்கூடிய அரசு உடைமையான நிறுவனம். ஆனாலும் கூட மக்களுக்கு இந்த ஜிஎஸ்டி கட் பன்னெண்டு பர்சன்ட்லேருந்து ஐந்து பர்சன்டாக குறைந்திருக்கு. மற்ற மாநிலங்களை பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு நாற்பது ரூபா வரைக்கும் பன்னீர், நெய், தயிர் போன்ற பொருட்களோட விலைகள்லாம் குறைந்திருக்கு. ஆனால் அதிகப்படியான பால் விற்பனை செய்யக்கூடிய ஆவின் நிறுவனத்தின் மூலமாக மக்களுக்கு இதன் விலை குறைக்கப்படவில்லை. திமுக மறுபடியும் நயவஞ்சகமாக தமிழக மக்களை வா வாட்டி கொண்டிருக்கிறது. இதே போலதான் பெட்ரோல் டீசல் விலை வந்து மற்ற மாநிலங்கள் குறைந்து போடும் கூட தமிழகத்தில் குறைக்கப்படவில்லை. பாண்டிச்சேரியில் குறைச்சாங்க, ஆந்திராவில் குறைச்சாங்க, ஆனால் தமிழ்நாட்டில் குறைக்கல. ஸோ திமுக வந்து தொடர்ச்சியாக மக்களை பாதித்து கொண்டு தான் வருகிறது. நூறு ரூபா சிலிண்டர் மானியம் தரம்னு சொன்னாங்க, நாலரை வருஷம் ஆச்சு, யாருமே இந்த கேள்வி கேட்கல. இன்னைக்கு வரைக்கும் அந்த பெனிஃபிட்டை மக்களுக்கு திமுக பாஸ் ஆன் பண்ணல. ஸோ இதே போல பொய் வாக்குறுதிகள் தான் மாற்றி மாற்றி கொடுக்குறாங்க. இதையெல்லாம் சேர்த்து தான் பிஜேபி ஆர்ப்பாட்டம் என்பது இந்த எல்லாமே சேர்த்து தான். இந்த கேஸ் மானியம் ஆகட்டும், பெட்ரோல் டீசல் விலையாகட்டும், இன்னைக்கு அமுல்படுத்தாமல் விட்ட இந்த பால் விலையாகட்டும், எல்லாமே சேர்த்து தான் பிஜேபி ஆர்ப்பாட்டமான இருக்க போகிறது.
சார், நீங்க சொல்றீங்க ஜிஎஸ்டி வந்து இப்ப தீபாவளிக்காக குறைச்சிங்க, ஆனா எதிர்கட்சிகள் சொல்றாங்க இப்ப பீகார் எலெக்ஷனுக்காக தான் குறைச்சிங்க.
இருபது
எதிர்கட்சிகளோட வேலை தானுங்க. எதிர்கட்சியாக இருந்தபோது காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கும்போது எத்தனை விதமான டாக்ஸ் இருந்துச்சு அப்படிங்கிறத வந்து ப சிதம்பரம் அவர்கள் தனக்கு தானே கேட்டுக்கொள்ள வேண்டும். செஸ்ல ஆரம்பிச்சு வேட்ல ஆரம்பிச்சு எத்தனை விதமான டாக்ஸை போட்டு மக்களை வாட்டி எடுத்தீங்க, எத்தனை டிபார்ட்மெண்ட்டுக்கு பதில் சொல்லணும், எத்தனை பேர் வந்து லஞ்சம் வாங்கினாங்க. இன்னைக்கு எல்லாத்தையும் கட் பண்ணி ரெண்டே ரெண்டு டாக்ஸ் ஸ்லாப் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்து இன்னைக்கு மக்களுக்கு நேரடியாக அந்த பலனை வந்து மத்திய பாஜக அரசாங்கம் கொடுத்திருக்கிறது.
இருபது வருஷமாக பிரச்சனை இருக்குது, இது மையப்படுத்துதுன்னு சொல்லியிருக்காங்க.
சார், அப்புறம் அந்த விஜய் வந்து பேசும்போது ஈழத்துக்கு ஆதரவாக வந்து பேசியிருக்காரு, பிரபாகரனுக்கு சப்போர்ட் பண்ணி பேசியிருக்காரு. அதுக்கு பெரிய கொந்தளிப்புலாம் வந்திருக்கு நார்த் இந்தியன் ஸ்டேட்ஸ்ல. என்ன பிரச்சனை சார் இப்போ நீங்க எப்படி பாக்குறீங்க? ஏன் இந்த பிரச்சனை?
ஈழ
தமிழ்நாட்டில் எல்லா பொலிட்டீஷியன்ஸும் பண்றதுதான் அது. ஏன் இப்ப ஏன் இவரை மட்டும் ஏன் வந்து டார்கெட் பண்றீங்க இப்ப நீங்க?
ஈழத்துக்கு ஈழத்துக்கு ஆதரவாக குரல் கொடுப்பது எந்த விதமான தவறும் கிடையாது. ஏன்னா ஈழத்தமிழர்களுக்கு லிப் சர்வீஸ் கொடுக்காம, அதாவது இப்போ வந்து திரு விஜய் அவர்கள் கொடுப்பதா லிப் சர்வீஸ், லிப் சர்வீஸ் கொடுக்காம ஆக்சுவலாக வந்து அந்த ஈழப்பகுதி மக்கள் தமிழ் மக்களுக்கு நன்மை நடக்க வேண்டும் என்று ஜாஃப்னாவுக்கு இருபத்தி ரெண்டு ஆண்டுகளிலே சென்ற முதல் பிரதமர், இந்திய பிரதமர் யாரும் நரே நரேந்திர மோடி அவர்கள் தான். அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு அறுபதாயிரம் வீடுகள் கட்டி கொடுப்போம் என்கின்ற வாக்குறுதியை கொடுத்து பத்தாயிரம் வீடுகளுக்கு மேல் கட்டி கொடுக்கப்பட்டு இன்னைக்கு மக்கள் வந்து பலனடைந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த நாட்டில் வந்து எப்பெல்லாம் பிரச்சனைகள் ஏற்படுகிறதோ அப்பெல்லாம் வந்து பலாயிரம் கோடி ரூபாய்க்கு நிவாரணம் வழங்கி அந்த மக்களை காப்பாற்றி கொண்டிருப்பதும் இதே நரேந்திர மோடி அரசாங்கம் தான். தமிழக மீனவர்கள் குறிப்பாக அந்த மேரிடைம் பவுண்டரியை வந்து தாண்டும் பொழுது சுட்டுக் கொல்லப்பட்டதை தடுத்து நிறுத்தி இன்னைக்கு வந்து டிரான்ஸ்பாண்டர் கொடுத்து மீனவ பகுதி மக்களுக்கு ப்ளூ ரெவல்யூஷன் அப்படிங்கிற அறிமுகப்படுத்தி, இதுக்கு முன் முன்பாக ஒயிட் ரெவல்யூஷன், கிரீன் ரெவல்யூஷன் கொண்டு வரப்பட்டது. ஆனால் ப்ளூ ரெவல்யூஷன் என்பதை முதல் முறையாக கொண்டு வந்து மீனவ மக்களுக்காக பலன் சேர்த்த அரசாங்கம் நரேந்திர மோடி அரசாங்கம். ஸோ இப்படியெல்லாம் செய்து மீனவ மக்களை காப்பாற்றி ஈழத்தமிழர்களுக்கு நேரடியாக பெனிஃபிட் வரும் விதமாக, நான் மறுபடியும் சொல்கிறேன், லிப் சர்வீஸ் இல்லாமல் ஆக்சுவல் பெனிஃபிட்ஸை வந்து டைரெக்டாக டிரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுத்தது இதே நரேந்திர மோடி அரசாங்கம். ஆனால் கச்சத்தீவை தாரவாத்து கொடுத்த காங்கிரஸை பற்றியோ இல்லை இந்த போர் நடக்கும் பொழுது மத்தியில் ஆட்சியிலிருந்து போர் தடுப்பை நிறுத்தாத காங்கிரஸை பற்றியோ திரு விஜய் அவர்கள் ஒரு வார்த்தை கூட வாய் திறந்து பேசவில்லை. ஆனால் ஆகவே அவருக்கு வந்து ஒன்றா காங்கிரஸ் மேலே சாஃப்ட் கார்னராக இருக்கணும், இல்லைன்னா வரலாறு எழுதி கொடுத்தவங்க இந்த காங்கிரஸ் பற்றி எழுதாம விட்டுட்டாங்க, அவருக்கு தெரியாமல் இருந்திருக்கும். அது என்னன்னு சொல்லி நீங்கள் அவருக்கு ஒரு ப்ரெஸ் மீட் வச்சு கேட்டிங்கன்னா தான் உண்மை வந்து நமக்கு தெரிய வரும்.
சார் நேத்து
சார், இதே மாதிரி நீங்க அவர்கிட்ட கேட்கணும், எழுதி கொடுக்குறவங்க சொல்லணும் அப்படின்னு சொன்னீங்களே விஜய, அவருடைய பேச்சுகள் வந்து பாஜக மாதிரி இருக்குன்னு விமர்சிக்கிறாங்க. காரணம் வந்து அவர் வந்து முரணான தவறான ஸ்டாட்டிஸ்டிக்ஸை சொல்றாரு, ஃபேக்டை சொல்றாரு. இதைத்தான் வந்து பிஜேபியும் சொல்லுவாங்க, அது ஒரு வெறுப்பு அரசியலை தான் தூண்டுன்னு விஜயோட பாஜக ஒப்பிடுறாங்க. அப்படி கருத்துக்கள் முன்வைக்கிறாங்க. இதுக்கு நீங்க எப்படி பாக்குறீங்க?
கருத்து கூறுபவர்கள் வந்து எப்படி வேணால் திருத்து பேசுவது நமக்கு தெரிந்த விஷயம்தான். நான் கூறுகிறேன், நான் கேட்கிறேன், இப்போ எதுக்கு வந்து நியூ எஜுகேஷன் பாலிசியை நான் தடுத்து நிறுத்துவேன், பரந்தூரில் வந்து ஏர்போர்ட் வரதை நான் ஸ்டாப் பண்ண போகிறேன், ஆனால் வந்து பக்கத்தில் இருக்க திருச்சி கூட நான் ப்ரைவேட் ஏர்கிராஃப்டில் தான் போவேன், என் பசங்க வந்து அமெரிக்கன் இன்டர்நேஷனல் ஸ்கூலில் படிப்பாங்க, நான்கு மொழி கற்றுப்பாங்க, எட்டு லட்ச ரூபா ஃபீஸ் கட்டி நான் ஸ்கூலில் சேர்த்து விடுவேன். ஆனால் ஏழை மாணவர்கள், அதாவது அவரை பார்க்க வரக்கூடிய ரசிகர் கூட்டத்தில் உள்ள மாணவர்களுக்கு வந்து ரெண்டு லாங்குவேஜுக்கு மேலே தெரியக்கூடாது, நான் மும்மொழி கொள்கையை எதிர்க்க போகிறேன் அப்படிங்கிறதெல்லாம் திமுகவோட ஸ்கிரிப்ட், இது பிஜேபி ஸ்கிரிப்ட் கிடையாது. ஸோ திமுகவோட பி டீம் என்பதில் பாஜக தெளிவாக ஏற்கனவே கூறிக்கொண்டு வருகிறது. ஸோ இப்போ அவரே வந்து ஆக்சுவலாக ஒப்புக்கொண்டு இருக்கிறார். பேசும்போதெல்லாம் சொல்றாரு எங்களுக்கும் திமுகவுக்கு தான் போட்டி அப்படின்னு. அதாவது லீடர் ஆஃப் அப்போசிஷன் இரண்டாவது இடம் திமுக யா திமுகவா டிவிகேயா யார் செகண்ட் பிளேஸ் வரப்போறா அப்படிங்கிற போட்டி ரெண்டு பேர் இருக்காங்க. ஸோ அதை தான் திரும்ப திரும்ப அவரே வந்து வாக்குமூலமாக கொடுக்கிறார். நாங்கள் வந்து பிஜேபி டிஎம்கேவோட போட்டி போடுறோம், செகண்ட் பிளேஸ்க்கு போட்டி போடுறோம் அப்படிங்கிறத அவரே வந்து கூறிக்கொண்டிருக்கிறார்.
அப்படியே சொல்றாரு.
சார் இவர் மட்டும் இல்லை சார், தமிழ்நாட்டில் எல்லா கட்சிகளுமே செகண்ட் பிளேஸுக்கு தான் போட்டி போடுறாங்கன்னு நினைக்கிறேன் சார்.
ஆனா
ஏன்னா எடப்பாடியும் அதான் சொல்றாரு, போட்டி வந்து எங்களுக்கு திமுகவுக்குன்னு தான் சொல்றாரு. ஸோ போட்டி என்னவோ பார்த்தீங்கன்னா செகண்ட் பிளேஸ்க்கு மட்டும் தான் இருக்க மாதிரி தெரியுது. ஒரு ஒரு கான்ஸ்டன்ட் அப்போசிஷன் ஃபிக்ஸ் பண்ணிட்டு, அதாவது திமுக அந்த அதர் சைடு, மற்ற எல்லாருமே அந்த அதர் சைடு மாதிரி.
திமுக வந்து ஒன் சைட்னா இன்னைக்கு திமுக தான் ஆட்சியில் இருக்கு. ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்சி இறக்க தான் போட்டி போட முடியும், இல்லாத கட்சிக்கு போட்டி போட முடியாது. இன்னைக்கு திமுக ஆட்சியில் இருக்கு, அதனால திமுக ஒப்பிட்டு பேசுகிறோம். அண்ணா திமுக ஆட்சியில் இருக்குமா இல்லை அண்ணா திமுக தான் பேசினாங்க. ஸோ இன்னைக்கு திமுக ஆட்சியில் இருக்கு. So DMK versus rest of the parties. ஆனால் இன்னைக்கு வந்து தமிழகத்துக்கு யார் பர்ஃபார்மன்ஸ் பண்ண முடியும்? தமிழகத்துக்கு தேவை டபுள் இன்ஜின் சர்க்கார். அந்த டபுள் இன்ஜின் சர்க்கார் என்பது மத்தியிலும் பிஜேபி தமிழகத்திலும் பிஜேபி அப்படிங்கிற வரும்போது தான் நடைபெறும். அதாவது என்டிஏ ஆட்சி, மத்தியிலும் என்டிஏ தமிழகத்திலும் என்டிஏ அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை உருவாக போகிறது. டைரக்டா மக்களுக்கான சலுகைகள், டெவலப்மெண்ட். ஏன்னா பிஜேபினாலே டெவலப்மெண்ட் டெவலப்மெண்ட் டெவலப்மெண்ட், திமுகனாலே டிவிஷன், discrimination, diversion. So இப்படிங்கிற கான்செப்டை பிரேக் பண்ணி மக்களுக்கான உண்மையான வளர்ச்சியை வந்து இந்த என்டிஏ அரசாங்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கொடுக்க போகிறது.
சார், நேற்று நீங்க சேலம் போனீங்க, என்ன ஆச்சு சார் மீட்டிங்ல? ரொம்ப நேரம் மீட்டிங் பேசுனீங்க, ஒரு ஒன் ஹவர் நடந்தது. எனி திங் ஏதாவது? ஏன்னா நீ அன்யூஸ்வல் நீங்க போயிருக்கீங்க இவ்வளவு தூரம் சென்னையில இருந்து ஒரு ஒரு இதுக்காக.
உட்காந்து நேற்று வந்து பாரதிய ஜனதா கட்சியின் சார்பிலே, இளைஞரணியின் சார்பிலே ஒரு மிகப்பெரிய மாரத்தான் போட்டி, குறிப்பாக போதை பழக்கத்துக்கு எதிராக, ஏன்னா இன்றைக்கி தமிழகம் வந்து போதையின் பிடியில் இருந்து கொண்டு வருகிறது. ஸோ போதை பழக்கத்துக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய மாரத்தான் போட்டி நடை நடைபெற்றது. ஸோ அதில் பங்கு பெற்றுவிட்டு இரண்டு கூட்டணி கட்சியின் தலைவர்கள், அதாவது தமிழக பாஜகவின் தலைவரான இந்த நயினார் நாகேந்திரன் அவர்களும் ஏடிஎம்கே கூட்டணி ஏடிஎம்கே கட்சியின் பொதுச் செயலாளரான அண்ணன் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் மரியாதை நிமித்தமாக சந்தித்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கி அறிவாலயத்தில் பார்த்தீங்கன்னா பொழுதுக்கும் காங்கிரஸ் பிரசிடென்ட் போகிறாங்க, வைகோ போகிறாரு. ஆனால் அவங்கெல்லாம் போகும்போது இருக்கக்கூடிய இதை விட இன்றைக்கி என்டிஏ லீடர் சந்தித்து பேசினாங்கன்னா அது நியூஸ் ஆகுது தான். ஏன்னா என்டிஏ மேல் இருக்கக்கூடிய ஒரு பதற்றம் இன்றைக்கி திமுகவுக்கு உடனே அதை வந்து மிகப்பெரிய செய்தியாக பார்க்கிறார்கள். இல்லை வேறு எதுவுமே இல்லை, வந்து nothing to read between the lines. இது ஒரு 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 சாதாரணமான சந்திப்பு. இரண்டு தலைவர்கள் வந்து பார்த்து நலம் விசாரித்து கொண்டு பேசிக்கொண்டார்கள்.
ஓகே ஓகே, நன்றி.
Okay, thank you thank you.
Sir Sir Perambur தொகுதியில துறைமுகம் தொகுதியில மீண்டும் போட்டிடுவீங்களா? அந்த தொகுதி எப்படி இருக்கு?
அது வந்து கட்சி கட்சி முடிவு செய்ய வேண்டிய விஷயங்க.
ஏன்னா
ஆனால் எல்லா தொகுதியுமே திமுக அகைன்ஸ்டாக இருக்குது.
தேர்தலுக்கு பிறகு நீங்க.